ஓம் varahi அம்மனே போற்றி போற்றி. ஓம் varahi தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க varahi அம்மன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் லட்சியங்களும் அனைத்தையும் உன் அம்மா நான் அறிவேன். எதிர்காலத்தில் உன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளை அழகாக உன் மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளாய். உன் வாழ்க்கை நிச்சயமாக நீ எதிர்பார்த்தபடியே உனக்கு அமையப் போகின்றது. என்னுடைய வாழ்க்கையில் நான் ஆசைப்பட்ட எதுவுமே எனக்கு கிடைக்கவில்லை. நான் விரும்பியது என் கை மீறி சென்று விட்டது. அது கிடைக்கவில்லை, இது கிடைக்கவில்லை, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை என்றுதானே வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளுக்குமான தீர்வைத்தான் நான் உன்னிடம் இப்பொழுது கூறப்போகின்றேன். அதை கூறவே உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். ஏன் இவ்வளவு கவலை உன்னை பாடாய் படுத்துகின்றது? உன் அம்மா நான் இருக்கின்றேன். கவலையை விடு தங்கமே. நடக்கப் போவதை மட்டும் நீ வேடிக்கை பார். இன்றைய தினம் உனது இதயம் எதற்காக குழம்பிக் கொண்டிருக்கின்றது என்பதை ஊடுருவி பார்க்கின்றேன். உன்னை சுற்றி உள்ளவர்களில் யாரெல்லாம் உன்னிடத்தில் சுயநலமாக இருக்கிறார்கள், யாரெல்லாம் அன்பானவர்களாகவும் யாரெல்லாம் தீயவர்களாகவும் யாரெல்லாம் எனக்கு எதிராகவும் இருக்கிறார்கள் என்று தெரியவில்லையே அம்மா. நான் இவர்களின் மத்தியில் எப்படி வாழ்வது? எனக்கு உண்மையான உறவுகள் என்று இங்கு யாருமே இல்லையே என்றுதானே புலம்புகின்றாய். என் தங்கமே, இவ்வுலகில் வாழும் அனைவருக்கும் ஏதாவது ஒரு நபரின் மீதோ அல்லது ஒரு பொருளின் மீதோ சுயநலத்தோடு தான் இருப்பார்கள், இருக்கிறார்கள். சுயநலம் நல்லதுதான், ஆனால் அதில் உள்ள வரைமுறைதான் அதன் தன்மையை எடுத்து காட்டுகின்றது. உதாரணமாக, இறைவனிடம் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டுவதும் ஒரு சுயநலம்தான். ஆனால் அதில் உலக நன்மை அடங்கியுள்ளது. அதுவே என் குடும்பம் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்வது இரண்டாவது வகையான சுயநலம். நான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும், வேறு யாரும் என்னை விட முன்னேற்றம் அடைந்துவிடக் கூடாது என்று நினைப்பதுதான் உண்மையான சுயநலம். இது மிக மிக தவறு. இவர்கள்தான் சுயநலம் கொண்ட தீங்கு விளைவிக்கும் எண்ணம் கொண்டவர்கள் ஆவார்கள். எச்சூழ்நிலையிலும் ஒருவருடைய சுயநலம் மற்றவர்களின் உணர்வுகளையும் மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கும் விதமாகவும் ஒரு நாளும் இருத்தல் கூடாது. உன் கண்முன்னே ஒருவருக்கு உதவி தேவைப்படுகின்றது என்றால் அதை நீ அந்த நிமிடமே உன்னால் முடிந்ததை உதவ வேண்டும். அதை விட்டுவிட்டு உனக்கு நேரம் இல்லாமல் இருப்பது போல் அங்கிருந்து வெளியேறுவதும் உண்மையான சுயநலம்தான். அதே சமயம் செய்த உதவியை எல்லோரிடமும் நான் தான் இக்கட்டான சூழ்நிலையில் உதவி புரிந்தேன் என தம்பட்டம் அடித்துக் கொள்வதும் சுயநலம்தான். இவற்றையெல்லாம் மனதில் கொண்டு சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டு யார் யாரெல்லாம் சுயநலத்தோடு இருக்கிறார்கள் என்பதையும் பிறரிடம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதையும் நீ தெரிந்து கொள் தங்கமே. கவலை கொள்ளாமல் நிதானமாக நம்பிக்கையோடு உன்னுடைய கடமைகளை செய்தால் உனக்கு வரப்போகும் அனைத்து ஆபத்திலிருந்தும் நான் உன்னை காப்பாற்றுவேன். உன்னுடைய அத்தனை காரியங்களும் கைகூடும். இனி நான் உன் அருகிலேயே அமர்ந்திருந்து உன்னை மகிழ்ச்சியான பாதையில் அழைத்து செல்வேன். துயரங்கள் மிகுந்த உன் வாழ்க்கை இனி மகிழ்ச்சிகரமாக இருக்க போகின்றது. இனி வரும் நாட்கள் அனைத்தும் நிச்சயம் உனக்கு அழகானதாகவும் அற்புதமானதாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். உனக்கான பொற்காலத்தையும் நான் எப்பொழுதோ உருவாக்கிவிட்டேன். என் செல்ல பிள்ளையே, என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து என்னையே தியானித்து அம்மா அம்மா என்று ஒவ்வொரு கணமும் என்னுடைய நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னை தேடி அதிர்ஷ்டம் வந்துள்ளது. இன்று உனக்காக ஒரு நல்ல அதிர்ஷ்டம் உன் கையில் வரவுள்ளது தங்கமே. இதை கேள் தங்கமே, உனக்கே நன்றாக புரியும். கூடிய விரைவிலேயே உனக்கு நல்ல வழி பிறக்கப் போகின்றது. அப்பொழுது உனக்கு நான் இளைப்பாறுதல் செய்வேன். என்னிடம் முழு மனதோடு நீ கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்கு வருந்தாதே. போதனை செய்வதற்காகவே நான் வந்துள்ளேன். போதனையை உணர்ந்தால் உனக்கு சாதனையாக மாறும். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் வேதனைப்படுகின்றாய் தங்கமே. என் பிள்ளை இப்படி தவறான பாதையில் செல்கிறாரே என்று வேதனை கொள்கின்றாய். இழந்து போனதை நான் இப்படி தவறவிட்டு விட்டேனே என்று நினைத்து வேதனை கொள்கின்றாய். உனக்கு வலியை உண்டாக்கியவர்களை நினைத்து வேதனைப்படுகின்றாய். இவர்கள் என்னை இப்படி காயப்படுத்துகிறார்களே, என்னால் எதுவுமே செய்ய முடியவில்லையே என்று நீ கவலை கொள்கின்றாய். இப்படி வேதனைக்கு மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகின்றாய் தங்கமே? உனது கவலையால் எதையேனும் சாதிக்க முடிந்தால் சொல். கவலை என்பது உன் மனதை என் பக்கம் திரும்ப விடாமல் கட்டி வைக்கின்ற வலை. முதலில் இந்த வலைக்குள் இருந்து நீ வெளியே வா தங்கமே. அப்பொழுது எனது அனுக்கிரகம் உனக்கு முழுமையாக கிடைக்கும். எனது அனுக்கிரகத்தாலேயே உனது கிரகம் சரியாகும். உனக்கு துணையாக யாருமே இல்லை என்று எப்பொழுதும் நினைக்காதே. யார் சாயலிலாவது நான் உன் அருகில் வந்து நிற்பேன். நான் உனக்காக எப்பொழுதும் இருக்கின்றேன் என்று நான் கூறுவதெல்லாம் வெறும் வார்த்தை என்று நீ நினைக்கின்றாயா? அவ்வாறு இல்லை தங்கமே. என்னுடைய வாய்களில் இருந்து பொய்யை நான் உரைக்க மாட்டேன். உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அதை என்னிடம் மனம் திறந்து சொல்.
உனக்காக அனைத்து சூழ்நிலைகளிலும் நான் இருப்பேன். உன் வாழ்க்கையின் சில கடினமான நேரத்தில் நான் அமைதியாக இருக்கின்றேன். ஆனால் நான் உன்னை விட்டு விட்டேன் என்று அதற்கு அர்த்தமில்லை தங்கமே. ஒவ்வொரு நொடியும் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றேன், உன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். உன் தாய் எப்பொழுதும் உன்னுடன் இருப்பேன். உனக்கு நிச்சயம் நல்வழி காட்டுவேன். உனக்கென அதிர்ஷ்ட கதவு திறக்கப் போகின்றது தங்கமே. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளைய தினம் மிக மோசமான தினமாக இருக்கலாம். ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயம் பிரகாசமாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் சக்தி எனக்குள் இருக்கின்றது. உன்னுடைய இந்த கஷ்டமான வாழ்க்கையை மாற்றி உனக்கான அதிர்ஷ்டத்தை நான் தரப்போகின்றேன். அதை பெற்றுக்கொள் தங்கமே, தவற விட்டு விடாதே. பின்பு நிச்சயம் நீ வருத்தப்படுவாய். நான் என்ன செய்தாலும் என்ன நடத்தினாலும் உன்னுடைய நன்மைக்காகவே செய்கின்றேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தாயான ஆதிபராசக்தி அனைத்தையும் சொல்கின்றாள். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் எந்த மாறுதலும் இல்லை என்று நினைக்காதே தங்கமே. மாற்றத்தை ஏற்படுத்த எனக்கு ஒரு நொடி போதுமானது. அந்த நொடியை தேர்ந்தெடுத்து உன்னுடைய வாழ்க்கையை மாற்றத்தான் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். நிச்சயம் அனைத்தும் மாறும். நம்பிக்கை மற்றும் பொறுமையை மட்டும் நீ இழந்து விடாமல் தைரியமாக காத்து கொண்டிரு தங்கமே. சந்தோஷத்திற்காக காத்து கொண்டிரு, அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் வராகி அம்மனே போற்றி போற்றி. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி.